தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினரின் உருட்டுக்களும் பினாமி நிறுவனத்தை வைத்து செய்யும் திருட்டு வேலைகளும் அம்பலம். அன்பான பெற்றோர்களே, பொதுமக்களே, அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம் நடாத்தும் அனைத்து கூட்டங்களையும் சில நிகழ்வுகளையும் மனித நாகரிகத்திற்கும் மனித பண்பாடுகளுக்கும் எதிராக குழப்பியடித்து கூக்குரலிட்டு உரக்கப் பேசி குழப்பம் விளைவிக்கும் ஊதாரிக் கூட்டம் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு என்பது அறிந்ததே. அவர்கள் தமது பினாமிகளை வைத்து உருமறைப்பு செய்து இப்படியான தரம்கெட்ட செயல்களை செய்வதை நமது பெற்றோர்களும் பொதுமக்களும் துல்லியமாக அடையாளம் கண்டு கொண்டு விட்டார்கள். இந்த பினாமி குழுவினர் அன்னை பூபதி கலைக்கூடத்தின் பெயரை பாவித்து ஒரு பொங்கல் விழாவை செய்வதற்கு மக்களுக்கு அழைப்பிதழ் வைக்கும் வகையில் தொலைபேசிகளிலும் மின்னஞ்சல்களிலும் வைபர் குழுமங்களிலும் வாட்ஸ்அப் குழுமங்களிலும் அழைப்பிதழ் அனுப்பியதற்கான ஆதாரங்கள் எம்மிடம் இருக்கின்றன. தேவை ஏற்படின் இந்த ஆதாரங்களை இன்னுமொரு செய்திக்குறிப்பாக வெளியிடுகின்றோம். தமிழர் கலை பண்பாட்டுக் கழகமே பொங்கல் விழாவை செய்வதாக ஒவ்வொரு நடன ஆசிரியர்களையும் அணுகி அவர்களுடன் பேசி அவர்களுக்கு அழைப்பு விடுத்ததற்கான ஆதாரங்கள் எம்மிடம் சிக்கியுள்ளன. நாட்டிய நிகழ்வுகளை தமக்கு செய்து தரும்படி அவர்களிடம் கெஞ்சியபடி கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. பலர் இவர்களின் அழைப்பை நிராகரித்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த கபட நாடகத்தை கச்சிதமாக நிறைவேற்ற சாலிடாரிட்டெட் குரூப்பின் என்னும் பினாமி பெயரில் பொங்கல் விழாவை திட்டமிட்டு செய்துள்ளார்கள். பொங்கல் விழாவுக்கு ஏற்பட்ட செலவுகள் யாவற்றையும் இதே பினாமி குழுவின் ஊடாக செய்வதற்கு முதியவர் முரளியார் பச்சை கொடி காட்டியுள்ளதாக உள்ளகத் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சொலிடரிட்டட் குரூப்பன் என்ற அமைப்பை மக்களிடம் இருந்து நூறு குரோனர் காசை பெற்று அதை அங்கத்துவ பணமாக காட்டி ஓஸ்லோ கொமூனில் இருந்து வருடா வருடம் பணம் திரட்டி வருவது பல வருடங்களாக நடந்து வரும் உருட்டு விளையாட்டு ஆகும். தற்போது பொங்கல் விழாவிற்கு பாவித்த பணத்தையும் இதனூடாக கணக்கு காட்டி மீண்டும் பெரிய அளவில் பண மோசடி செய்யும் வேலையை முதியவர் முரளியார் முன்னெடுப்பதாகவும் அறிய வருகிறது.
இதில் கிடைக்கப்படும் பணத்தில் ஒரு பகுதியை தமது பணியகச் செலவு என்றும் அலுவலகச் செலவு என்றும் இதர செலவுகள் என்றும் காட்டி ஏமாற்று வித்தை செய்து வருகின்றனர். இந்த வெள்ளிக்கிழமை கூட்டத்தில் எடுத்த முடிவின்படி பொங்கல் விழா கணக்கை இதற்குள் போட்டு சுத்துமாத்து செய்துவிடலாம் என்று முடிவு செய்யப்பட்டதாகவும் அறிய கிடைக்கிறது. ஜனநாயக முறைப்படி அமைதியாக நடக்கும் நிறுவனங்களின் கணக்குகளை காட்டும்படி கூறும் நீங்கள் உங்கள் நிறுவனத்தின் கணக்குகளை பொதுமக்களுக்கு காட்ட முடியுமா? அவ்வாறு காட்டினால் உங்கள் கள்ளக் கணக்கெல்லாம் தெரிந்துவிடும் என்று அச்சம் வருகிறதா? இவர்கள்தான் தமிழ் மக்களை வழிநடத்தும் தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவினர் என்பது மிகவும் வேதனைக்குரியது. பினாமி அமைப்புகளை வைத்து நீங்கள் செய்யும் சதித்திட்டங்கள் யாவும் தகவல் கசிய கசிய மேலும் மேலும் அம்பலப்படுத்தப்படும். உள்வீட்டுக் குழப்பத்தால் பல திடுக்கிடும் தகவல்கள் படிப்படியாக வெளிவருவது மகிழ்ச்சியே. கிடைக்கும் தகவல்களை உடனுக்குடன் எமது பெற்றோருடன் பகிர்ந்து கொள்வதில் நாம் நிறைவடைகின்றோம். வாய்மையே வெல்லும். நியாயத்தின் பக்கம் நிற்கும் பெற்றோர் குழு.